வணக்கம். மதிப்புக்குரிய ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள், மதிப்புக்குரிய அல்ல பெருமதிப்புக்குரிய ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள், ஐயாவை பற்றி பேசுகிறப்பவே ஒரு குதூகலமும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு பூரிப்பும் ஒரு இனம் புரியாத ஒரு இன்பமும் வருது. ஏன்னா ஐயா அப்படிப்பட்டவங்க. ஐயா வந்து நாம் தமிழர் கட்சி ஒரே ஒரு விழுக்காடு வாக்களை பெற்றுக்கினா கூட ஒரு வாரம் புலம்புவார். இப்போ நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு வாக்களை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கு. ஐயா சும்மா இருப்பாரா? ராப்பகலா புலம்பி தவிப்பார், கதறுவார், பதறுவார், கண்ணீர் வடிப்பார், எல்லாம் செய்வார். அப்படி அண்மையில் ஒரு காணொலியில் ஐயா சுபவீரபாண்டியன் பேசியிருக்காங்க. வழக்கம் போல அதே உருட்டு, அதே பல்லவி, அதே சுதி தான், புதுசாக ஒன்றும் சொல்லலை. அதை என்னென்னமோ சொல்கிறார் ஐயா. அதை தொடக்கத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு திரும்ப திரும்ப என்ன சொல்லணும்னா, நாம் தமிழர் கட்சி பாஜக பி டீமா, இதைத்தான் திரும்பவும் அதை சொல்ல வர்றார். அதுக்கு அவர் வைக்கிற தர்க்க நியாயம், லாஜிக் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து ரங்கராஜ் பாண்டேவும் அண்ணாமலையும் பாராட்டிட்டாங்க. அப்ப பாண்டேவும் அண்ணாமலை பாராட்டுறாங்கன்னா இவங்க யாரா இருக்க முடியும்? பூனை குட்டி வெளியே வந்து விட்டது அப்படின்னு தனது வளமையான பாணியில ஒரு கருத்தை அப்படியே பேசியிருக்கார். இப்ப என்ன கேள்வினா, இதே நாம் தமிழர் கட்சி பெரிய அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. சில மாதங்களுக்கு முன்பாக தேசிய புலனாய்வு முகாமை எனப்படக்கூடிய என்ஐஏ சோதனை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் செய்யப்பட்டுச்சு. அதே போல கூப்பிட்டு வச்சு 8 மணி நேரம் விசாரணை பண்ணாங்க. அந்த அடக்குமுறையின் போது ஐயா சுபவீரபாண்டி எங்க போனாங்க? நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு ஏறக்குறைய 20 நாட்களுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சியோட பரப்புரை செயல்பாடுகள் தொடங்கி எல்லாத்துக்கும் ஒரு தேக்க நிலை ஏற்படுவது போல ஒரு நிலை இருந்துச்சு. அன்னைக்கு 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்காதுன்னு அதிகார திமிரோடு பேசினார் அண்ணாமலை. அப்பெல்லாம் ஐயா சுபவீரபாண்டி எங்க இருந்தாங்க? அப்பெல்லாம் என் வாய் திறக்கல. ரங்கராஜ் பாண்டேவும் அண்ணாமலையும் பாராட்டிட்டதால, நாம் தமிழர் கட்சி குறித்து நேர்மறையா சொல்லிட்டதால நாம் தமிழர் கட்சி பாஜக பி டீம் ஆயிடுமா? என்ன லாஜிக் இதெல்லாம்? அப்படி பார்த்தா இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா, RSS, Hindu மக்கள் கட்சி, அத்தனை சங் பரிவார் இயக்கங்கள், அத்தனை வலதுசாரிகள், இவங்க எல்லாருமே அண்ணல் அம்பேத்கரை கொண்டாடுறாங்க, தூக்கி பிடிக்கிறாங்க. அண்ணல் அம்பேத்கர் வந்து சாதிய கட்டமைப்பை எதிர்த்தாரு, மனு தர்மத்தை எதிர்த்தாரு, புராணங்களை, சாஸ்திரங்களை, இந்த கடவுளர்களை, ஏன் இந்து மதத்தையே எதிர்த்தார். அவர் அளவுக்கு சனாதனத்தை எதிர்த்த ஆள் இந்தியாவோட இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு வீரியமான கருத்தை வைத்தார், எதிர்கருத்தை வைத்தார். அந்த அண்ணல் அம்பேத்கரை வந்து இந்துத்துவ அம்பேத்கர் சொந்தம் கொண்டாடுறான். அம்பேத்கர் எங்க ஆளுங்கிறான். அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? அம்பேத்கர் வந்து இந்துத்துவாவுக்கு ஆதரவா செயல்பட்டார்னு அர்த்தமா? அம்பேத்கர் வந்து வலசாரிகளுக்காக இயங்கினார் அர்த்தமா? அம்பேத்கர் வந்து வலசாரிகளுக்கான ஆள் அர்த்தமா? இல்ல, அவன் அபகரிக்க துடிக்கிறான், ஆட்கொள்ள துடிக்கிறான். இதுதான் விஷயம். இப்படி நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடுங்கிற ஒரு மைல்கல் எட்டியிருக்கு.
மாநில கட்சி 5000 பெற்றிருக்கு. இப்ப naamtamilar கட்சி வந்து இந்த 8 விழுக்காடு வாக்களை பெற்றது வந்து naamtamilar கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு, உறவுகளுக்கு, எங்க எல்லாருக்கும் வந்து போதுமான வாக்கு விழுக்காடு இல்லை. நாங்க 40 இடங்களை வெற்றி பெற தான் உழைச்சோம். குறைந்தபட்சம், மிக குறைந்தபட்சம் தேர்தல் முடிவன்னைக்கு ஒரு 15 விழுக்காடுக்கு மேலேயாவது வாக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். 8 விழுக்காடு தான் வாக்கு வந்தது. அது வந்து ஒரு நமக்கு ஒரு என்ன சொல்றது, மனநிறைவை தரலை அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் naamtamilar கட்சியை வச்சா பல எதிர்மறை காரணிகள் இருக்கு. என்ன எதிர்மறை காரணி அப்படின்னா, பணம் விளையாடியது. ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் 20 கோடி வரைக்கும் செலவு பண்ணாங்க. 20 கோடி. அது திமுகவோ திமுக கூட்டணி கட்சியோ காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ அதிமுகவோ எல்லாரும் கோடி கணக்காக செலவு பண்ணாங்க. 20 கோடி பணம் இருக்கா, அப்பதான் உனக்கு சீட்டுங்கிற நிலைமையில இருந்துச்சு. அப்படிதான் இங்க செலவு பண்ணாங்க. அதுல சொல்ல போனா அவ்வளவு கோடிகளை கொட்டி இறைச்சாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் சொல்லுது, அதிகபட்சமா ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு 90 லட்சம் செலவு பண்ணலாங்குது. ஆனா இங்க செலவு செய்யப்பட்டது 20 கோடி குறைந்தபட்சம். இந்த களத்துல 20 லட்சம் கூட, ஏன் 10 லட்சம் கூட செலவு பண்ண முடியாம, ஏன் 10 லட்சத்துக்கு கீழே ஒரு 5-6 லட்சம், ஒரு 3 லட்சம், 4 லட்சம்னு செலவு பண்ணியிருக்காங்க naamtamilar கட்சி சேர்ந்த வேட்பாளர்கள், உறவுகள். எதுக்காக அந்த செலவு? பொதுக்கூட்டம் போட, தெருமுனை கூட்டம் போட, பரப்புரை செய்ய, அப்புறம் வாகனத்துக்கு எரிபொருள் போட, சாப்பாட்டு செலவுக்கு, துண்டறிக்கைக்கு, சுவரொட்டிக்கு, இப்படி அடிப்படையான செலவுகளுக்கு மட்டும் கொஞ்சம் காசு ஒட்டு மொத்தம் பார்த்தா மிஞ்சி போனால் ஒரு 5-6 லட்சம் வரலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5-6 லட்சம் வரலாம். இவ்வளவுதான் naamtamilar கட்சியை சேர்ந்த எல்லா வேட்பாளர்களும் ஏறக்குறைய பண்ணியிருப்பாங்க. அப்படி பணத்தை வந்து போடலை. naamtamilar கட்சியோட விவசாய சின்னம் 2 தேர்தலாக கொண்ட சின்னம் 2019, 2021 அந்த சின்னம் பறிக்கப்பட்டுருச்சு. புதிய சின்னம் கடைசி 18 நாட்களை கொண்டு போய் சேர்த்தோம், புதிய சின்னம். அதை கடந்து இது பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்கு செலுத்துவாங்க, பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி மக்கள் வாக்கு செலுத்துவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 2019 வந்து கடந்த தேர்தலில் வந்து திமுக 39 இடங்களில் வெற்றி பெற்றுச்சு. 39 இடங்கள்ல அதுல வந்து 39 இடங்கள் வெற்றி பெற்றாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் அவ்வளவு இடங்கள்ல வெற்றி பெற முடியல. அதாவது அந்த கணக்குப்படி பார்த்தா 220 தொகுதிக்கு மேல வெற்றி பெற்றுக்கணும். ஆனா வெற்றி பெற முடியல. ஏன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்கு செலுத்துவான், பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்கு செலுத்துவான். அப்ப பாராளுமன்ற தேர்தலில் பாஜக எதிர்ப்புங்கிற ஒன்னு அடிப்படையாக வச்சு 2019 திமுக ஓட்டு போட்டான். ஆனா சட்டமன்ற தேர்தல் வர்றப்ப அந்த பாஜகன்னு பார்க்காம திமுக அதிமுகன்னு பார்த்து அவ்வளவு இடங்களை திமுகவுக்கு தரல. 2019 39 இடம், 2021 24 40 இடம். ஆனா இடைப்பட்ட 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவ்வளவு இடங்களை தரல. இதுக்கு இணையா ஒப்பிட்டு பார்த்தா 220 இடத்துக்கு மேல வென்றிருக்கணும் திமுக, வெற்றி பெற முடியல. ஏன்னா பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்கு செலுத்துவான், சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்கு செலுத்துவான் மக்கள்.
ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் யார் மத்தியில் ஆள போறா அப்படிங்கிறத பார்ப்பான். அப்ப இங்க ராகுலா மோடியாங்கிற ஒரு பார்வை வந்துருச்சு. இதுல நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ராகுலையும் எதுக்குறோம், நம்ம மோடியும் எதுக்குறோம், ரெண்டு பேரையும் எதுக்குறோம். அப்ப இந்த தேர்தல் காலத்துல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா தேசிய அளவில் எந்த மாற்றமும் வராது. நாம் தமிழர் கட்சி 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்றால் கூட தேசிய அரசியல்ல இல்ல மத்திய ஆளக்கூடிய ஆட்சியில எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போறதில்லை. நாம் தமிழர் கட்சி பிற மாநிலத்துல போட்டி போடல, பிற மாநில கட்சியோட கூட்டணி வைக்கல, தேசிய கட்சியோட ஒட்டு இல்லை, உறவு இல்லை. இதுக்கு முன்பாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறல. இப்படி எதிர்மறை காரணிகள் அணிவகுத்து நிக்குது நிறைய. ஆனாலும் இது எல்லாத்தையும் கடந்து நான் நாம் தமிழர் கட்சிக்கு போடுறேன்னு நாம் தமிழர் கட்சிக்கு 36 லட்சம் மக்கள் வாக்கு செலுத்திட்டாங்க. 8 விழுக்காடு வாக்களை கொடுத்திருக்காங்க. இது வந்து அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, எதிர்பார்க்க முடியாத ஒரு ஜனநாயக புரட்சி, ஜனநாயக மறுமலர்ச்சி, என்ன வேணாலும் சொல்லலாம். இதுல நாம் தமிழர் கட்சி மீது விமர்சனம் வச்சவங்க, நாம் தமிழர் கட்சியை குறைச்சு மதிப்பிட்டவங்க, நாம் தமிழர் கட்சி பொருட்டாவே கருத வேண்டாம்னு நினைச்சவங்க எல்லாரும் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு என்ன இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பெற்றிருக்குப்பா, அந்த வளர்ச்சியை ஒத்துட்டு தான் ஆகணும். நான் கூட குறைச்சு மதிப்பிட்டேன், ஆனா நாம் தமிழர் கட்சி நல்ல வாக்கு விழுக்காட்டப்பட்டிருக்காங்க, நாம் தமிழர் கட்சி குறித்த விமர்சனம் வச்சேன், எனக்கு விமர்சனம் இருக்கு, இருந்தாலும் இந்த வாக்கு விழுக்காட்டை நம்ம பாராட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க, எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அந்த குறைந்தபட்ச ஒரு நியாய உணர்வோ குறைந்தபட்சமான ஒரு ஜனநாயக பண்போ இல்லாத சுப. வீரபாண்டியன் நாம் தமிழர் கட்சி குறித்து நான் கடுமையா எதிர்ப்பேன், இவங்க பாஜக பி டீம் அப்படின்னு அபத்தமான ஒரு கருத்தை வைக்கிறார். ஒரு கட்சி மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கு, மாநில உரிமைகளுக்காக பேசுது. காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மீத்தேனு, ஹைட்ரோகார்பனு, 8 வழிச்சாலை, அணு உலை, அணுக்களி மையம், ஸ்டெர்லைட்டு, இப்படி பட்டியல் போட்டு கொண்டு போனா பட்டியல் போட்டுக்கொண்டே போகலாம், அவ்வளவு இருக்கு. இதுல எந்த விஷயத்துல இந்த மண்ணுக்கு மக்களுக்கு பாதகமான எதிரான நிலைப்பாட்டை நாம் தமிழர் கட்சி எடுத்துச்சு? ஒண்ணுல கூட இல்லை. முழுக்க முழுக்க அந்த மண்ணுக்காக மக்களுக்கு களத்து நிற்குது. அப்ப மக்களின் பக்கம் நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சுபவீ சொல்லலாம், அதற்கான உரிமை உண்டு. ஆனா எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன அது சொல்லட்டும். கேட்டா பாஜக பி டீம் அப்படின்னு எனக்கு சலிச்சு போச்சு, எனக்கு சலிச்சு போச்சு. ஏன்னா அத்தனை தடவை பேசிட்டேன், அவ்வளவு திரும்ப திரும்ப பேசிட்டேன். யார் பாஜக பி டீம்னு பேசுவோம் வாங்க. திமுகவை சேர்ந்த மாநில நிர்வாகிகளோ இல்ல மாநில செய்தி தொடர்பாளர்களோ அல்லது வந்து யாரோ பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய யாரோ இல்ல திராவிட இயக்க தமிழர் பரவை சேர்ந்த இந்த ஐயா சுப. வீரபாண்டியன் போன்ற பெருமக்களோ இல்ல திராவிட கழகத்தை சேர்ந்த பெருமக்களோ யார் வந்தாலும் விவாதிக்க தயார்னு பல தடவை கூப்பிட்டாச்சு. ஒருத்தரும் வரப்போறது இல்லை, வராது காரணம் சொல்லுவாங்க. அப்ப நாம சொல்ல நினைச்ச செய்திகள் எல்லாம் சொல்லலாம்னு சொல்லிட்டு யார் பாஜக பிடின்னு ஒரு புத்தகமே போட்டேன், அவ்வளவு செய்திகளை அடுக்கிட்டேன். திரும்ப திரும்ப பாஜக பி டீம், பாஜக பி டீம்னா இது என்ன அர்த்தம்? எங்க நாம் தமிழர் கட்சி பாஜக ஆதரிச்சிச்சு? எந்த இடத்துல ஆதரிச்சிச்சு? அதுக்கு சொல்றாரு ரங்கராஜ் பாண்டே பாராட்டுறாரு, ரங்கராஜ் பாண்டே கூட கூப்பிடுங்க, சீமானா கூப்பிடாதீங்கன்னு சொன்னது யாரு? இதே சுப. வீரபாண்டியன் தானே. நாங்களா சொன்னோம் ரங்கராஜ் பாண்டே கூட கூப்பிடுங்க, சுப. வீரபாண்டியனை கூப்பிடாதீங்க நாங்களா சொன்னோம்? குறைந்தபட்சமான ஒரு தன்மை இல்லாம பெருந்தன்மையா நடந்துக்க வேண்டிய ஐயா சுப. வீரபாண்டியன் அவர் சில்லறத்தனமா நடந்துகிட்டாரு. விசிகாவோட ஒரு நிகழ்வு, அண்ணன் திருமாவோட பிறந்தநாள் நிகழ்வு, அதுல இணையவெளியில அண்ணன் சீமான் அவர்கள் கலந்துகிட்டு வாழ்த்துறை வழங்குறாங்க, சாதி மறுப்பை பேசுறாங்க, அண்ணன் அம்பேத்கர் தொட்டு அண்ணன் திருமாவை தொட்டு பேசுறாங்க. அதுல கலந்துக்கிறதுக்கு ஒரு ஜனநாயக ஒரு பண்பு, ஒரு அரசியல் நாகரிகம். அந்த திருமாவோட பிறந்தநாள் நிகழ்வுக்கு வந்து அண்ணன் திருமா பேசுனது இணையவெளியில பேசுனது கூட சுப. வீரபாண்டியனால பொறுக்க முடியல, ஐயாவால பொறுக்க முடியாம நீங்க ரங்கராஜ் பாண்டே கூட கூப்பிடுங்க, சீமானை கூப்பிடாதீங்க இவர் தான் சொன்னார். இப்ப ரங்கராஜ் பாண்டே பாராட்டுறாரு நாம் தமிழர் கட்சியை, அதனால இது பாஜக பி டீம். என்னமோ சொல்றாரு சம்பந்தமே இல்லாம. இவங்க பிரபாகரின் பிள்ளைகள்ங்கிறாங்க, பிரபாகரனோட எத்தனை ஆண்டுகள் இருந்தாங்க அப்படின்னு. நாங்கள் எங்கள் தலைவர் பிரபாகரனை நாங்கள் தலைவராக ஏற்றிருக்கிறோம், மானசீகமாக ஏற்றிருக்கிறோம். அண்ணன் சீமானவர்கள் தலைவரை பார்த்தாங்க, சந்திச்சாங்க, அது வேறு. ஆனால் எங்களை போன்ற பிள்ளைகள் நாங்கள் தலைவரை வந்து நாங்கள் பார்த்ததில்லை, அண்ணன் சொல்ல கேட்டிருக்கோம். அண்ணன் சொல்லி தான் பல லட்சக்கணக்கான பேர் நாங்கள் தலைவரை வந்து நாங்கள் இப்படியெல்லாம் தலைவர் இருந்தாரா அந்த இனத்துல அப்படின்னு பார்த்து வியக்கிறோம். அண்ணன் நினச்சிருந்தா இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தன்னை தலைவராக காட்டியிருக்க முடியும். நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் தொண்டர்கள்ட்ட தலைவர்னு தன்னை சொல்லியிருக்க முடியும். ஆனா ஒருபோதும் அவர் சொல்ல விடலை. நாம் தமிழர் கட்சியில 15 ஆண்டா இருக்க ஆளா இருக்கட்டும், நேத்து கட்சிக்கு வந்த ஆளா இருக்கட்டும், எல்லாரும் சொல்றது அண்ணன்னு தான். யாரையும் தலைவர்னு சொல்ல விடலை. ஒரு மேடையில் அண்ணன் சீமானவர்கள் ஏறுவாங்க. ஏறுறப்ப கூட்டத்தில் இருந்த ஒருத்தன் தலைவா அப்படின்னு கத்துவான். உடனே அண்ணன் கையை காமிச்சு நான் தலைவர் இல்லை, இவர் தான் தலைவன் சொல்லி தலைவரோட படத்தை காமிப்பார். அப்படி அண்ணன் அப்படின்னு உறவு கூட்டுக்குள்ள ஒரு குடும்பமா நினைச்சு கட்சியை கட்டிட்டாங்க. ஒரு இடத்துல கூட தன்னை தலைவன் சொல்ல விடலை. சொல்ற யாருமே சொன்னது இல்லையே. காவிரி செல்வன் தம்பி விக்னேஷ் தீக்குளிச்சு இறந்து போனான். தீக்குளிச்சு இறந்து போன பிறகு அவனை உடலை கொண்டுட்டு போறாங்க அந்த அவசர ஊர்தியில, ஆம்புலன்ஸ்ல. அப்போ வந்து அந்த காவலர் வந்து அவன் கண்ணை மூடிடுவானு அவர் பார்த்து பதட்டப்பட்டு கண்ணை மூடாத அப்படின்னு சொல்றதுக்காக கண்ணை திறந்து பாருப்பா, கண்ணை திறந்து பாருப்பா, உங்க தலைவர் சீமான் வர்றாரு அப்படின்னு. அவன் தீக்குளிச்சுட்டான், உடம்புற காயமாயிடுச்சு. அவனை அவசர ஊர்தியில ஏற்றி கொண்டு போறாங்க. கொண்டு போற வழியில அவன் கண்ணை மூடுறான். அவன் மூடுறப்ப தம்பி மூடுறானேன்னு சொல்லிட்டு அவனை இழுப்புங்கிறதுக்காக கண்ணை திறந்து பாருப்பா, உங்க தலைவர் சீமான் வர்றாரு அப்படின்னு. அவன் கண்ணை திறந்து சொன்னான், சீமான் எனக்கு தலைவன் அல்ல, எனக்கு அண்ணன் பிரபாகரன் தான் தலைவன் தான். இதுதான் எங்க அண்ணனோட வளர்ப்பு, இப்படி வளர்த்துருக்காரு. ஆனா இங்க போற போக்கில் பிரபாகரனின் பிள்ளைகள்னு சொல்றாங்க. தலைவர் பிரபாகரன் முன்வைத்த கோட்பாடு, முன்வைத்த முழக்கம், முன்வைத்த லட்சியம், அதை சுமந்து நிற்கிறோம். அதனால பிரபாகரன் பிள்ளைகள். அதுக்கு தலைவரோட நாங்கள் பழகிருக்கணும் அவசியம் இல்லை, தலைவரை பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை, தலைவரை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டா போதும். இல்லை நேரில் பார்த்து பழகுனாதான் நாங்கள் பிரபாகரன் பிள்ளைங்கன்னு சொல்லலாமா? சொல்ல முடியுமா? இல்லை வந்து நேரில் பார்க்கல பழகலைங்கிறதுனால சொல்லக்கூடாதா? மார்க்சின் மாணவர்கள்ங்கிறாங்களே, மாமேதை கார்ல் மார்க்சின் மாணவர்கள்ங்கிறாங்க. மார்க்ஸ் என்ன இவங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தினாரா? இல்லை மார்க்ஸோட வகுப்பறையில் அவங்களாம் உட்கார்ந்தாங்களா? என்னது இது? மானசீகமாக ஏற்று, கோட்பாட்டை ஏற்று, கொள்கையை ஏற்று சுமந்து இருக்கிறதுனால தான் மார்க்சின் மாணவர்கள்ங்கிறாங்க. அதுக்கு என்ன நியாயம் இருக்கிறதோ அதே நியாயம் பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள் சொல்றதே இருக்குது. அதுல சொல்றதுல சுவீரபாண்டியனுக்கு ஏன் பொறுக்க முடியல? ஐயாவுக்கு ஏன் பொறுக்க முடியல? இதுல விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்துறாங்க, பிரபாகரனை கொச்சைப்படுத்துறாங்க, சாப்பாடு போட்டாருன்னு சொல்றாங்க, முனியாண்டி விலாச முதலாளி போல பிரபாகரனை காட்டுறாரு சீமான் அப்படின்னு ஐயா சுவீரபாண்டியன் சொல்றாங்க. இப்ப நாங்க விடுதலை புலிகளை வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்திருக்கோம். இங்க வந்து விடுதலை புலிகளை வந்து தலைவர் பிரபாகரனை வந்து விசிகா பேசியிருக்கலாம், மதிமுக பேசியிருக்கலாம், இன்ன பிற இயக்கங்கள் பேசியிருக்கலாம். ஆனா வெகு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தது நாம் தமிழர் கட்சி, அண்ணன் சீமானவர்கள். இன்னும் சொல்ல போனா விசிகாவோ மதிமுகவோ தேர்தல் பரப்புரை கூட்டங்கள்ல தலைவர் படத்தை போட்டதில்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி தலைவர் பிரபாகரன் படத்தை போடாத பொதுக்கூட்ட மேடை உண்டா? தேர்தல் பரப்புரை மேடை உண்டா? தோல்ல துண்டு போட்டிருப்பாங்க நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள், அந்த துண்டுல கூட தலைவர் பிரபாகரன் படம் இருக்கும். அப்படி கொண்டு போய் சேர்த்திருக்கோம், அண்ணன் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஆனா என்ன சொல்றீங்க? பிரபாகரனை கொச்சைப்படுத்தாராம். தலைவரோட எல்லா குணங்களையும் சொல்றோம், புலிகளோட எல்லா பண்பையும் சொல்றோம், அவங்களோட வீரத்தை, அவங்களோட ஒழுக்கத்தை, அவங்களோட மானத்தை, அவங்களோட அறத்தை, அவங்களோட போர் திறனை, மதி நுட்பத்தை, கொடை திறனை, ஈகை குணத்தை எல்லாத்தையும் சொல்லி வர்றோம். அப்படி சொல்லி வர்றப்ப ஒழுக்கத்தை சொல்லி வர்றோம், அப்படி எல்லாம் சொல்லி வர்றோம். சொல்லி வர்றப்ப விருந்தோம்பல்ங்கிற பண்பையும் சொல்றோம். அவங்க அந்த போர் சூழலை கூட எப்படி உணவு சமைச்சு போட்டாங்க, எப்படி விருந்தரை உபசரிச்சாங்கன்னு சொல்றோம். விருந்தோம்பல் பண்பை சொல்றோம். அந்த விருந்தோம்பல் பண்பை சொல்றத நீங்க என்ன சொல்றீங்க? சாப்பாடு போட்டார்னு கொச்சைப்படுத்தாரு அப்படின்னு சொல்லி அதை திரிவாதம் செய்றீங்க. செய்யறது யாரு? இந்த திராவிட கும்பல். விடுதலை புலிகளுக்கு நான் சோறு போட்டேன், என் வீட்டுல சோறு போட்டேன்னு இங்க பல பேர் பேசுறாங்க. அப்படி ஒருபோதும் பேசலையே. விடுதலை புலிகள் எனக்கு சோறு போட்டாங்கன்னு இது என்ன தவறு இருக்க முடியும்? சரி, புலிகள் மீது அவ்வளவு அக்கறையா ஐயா சுவீரபாண்டியனுக்கு? 2020ல வரணே அவசிய முண்டே முண்டு அப்படின்னு ஒரு படம். அந்த படம் வந்து துல்கர் சல்மான் நடிச்சது, மம்முட்டியோட மகன் துல்கர் சல்மான் நடிச்சது. 2020ல வெளியாகுது, ஏப்ரல் இறுதி. அந்த படத்துல வந்து ஒரு நாய்க்கு வந்து தலைவர் பிரபாகரன் பெயரை வைக்கிறான். அது திட்டமிட்ட வன்மத்தோட வைக்கிறான்னு கடும் எதிர்ப்புகளை வந்து நாம பதிவு பண்றோம். நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியவாதிகள் ஈழ உணர்வாளர்கள், விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் எல்லாரும் கண்டனங்களை பதிவு பண்றாங்க. அந்த சமயத்துல ஒரு நாய்க்கு எப்படி தலைவர் பெற வைக்கலாம், அது தவறானது, இது திட்டமிட்டு பண்றாங்க அப்படின்னு கண்டிக்கிற வேளையில திமுகவோட இணைய அணி இந்த திராவிடம் 2.1 இருக்கிற ஒரு கும்பல், அந்த கும்பல் அதை நியாயப்படுத்தி புலிகளை கொச்சைப்படுத்தி பேசுது. ஏன் பேசுறாங்கன்னா, அது வந்து ஏப்ரல் இறுதி, அடுத்த மாசம் மே வந்தா மே 18 வரும். மே 18 இனப்படுகொலை. அப்ப இனப்படுகொலை பேசுபொருளாகும், ஈழம் பேசுபொருளாகும். அப்ப திமுகவின் துரோகம் வெட்ட வெளிச்சமாகும். அப்ப அதனால ஈழத்துல வந்து மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு கருணாநிதி அப்படின்னு பேசுவாங்க. அப்படிங்கிறதுனால புலிகளை கொச்சைப்படுத்திட்டா, பிரபாகரங்கிற அந்த தலைவனோட அந்த பிம்பத்தை உடைச்சிட்டா நம்ம மேல இருக்கிற அந்த துரோக பட்டத்தை வந்து போக்கிடலாம்னு சொல்லிட்டு விடுதலை புலிகள் குறித்து தலைவர் பிரபாகரன் குறித்து இழிவான கேவலமான சிங்கள தரப்பு கூட வைக்காத அபத்தமான குற்றச்சாட்டுங்கிற பேர்ல அவதூறுகளை பரப்பியது திமுகவோட இணைய கும்பல். கடுமையா பேசினாங்க. இனப்படுகொலையை பேச வேண்டிய மாதத்துல, அந்த படுகொலைக்கான நீதியை பேச வேண்டிய மாதத்துல அதை பேசாம இவங்க கொச்சைப்படுத்தி விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்தி பேசினாங்க. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த எம்பி ஹெக் மெக்டர்முட்னு பேர். அந்த ஆஸ்திரேலியாவை சேர்ந்த எம்பி ஹெக் மெக்டர்முட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த ஈழ படுகொலைக்கு எதிராக நான் நிற்கிறேன், தமிழர்களின் நியாயத்துக்காக நான் பேசுவேங்கிறார். ஆஸ்திரேலியாவை சேர்ந்த எம்பி கெக் மெக்டர்முட்டு. அவர் மரபினமோ தேசினமோ தமிழ் இல்லை, அவர் தமிழரும் இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் அன்றைக்கு எம்பியாக இருந்த பார்லமெண்ட் உறுப்பினராக இருந்த தருமபுரி பார்லமெண்ட் உறுப்பினர் செந்தில்குமார் சொல்றாரு, விடுதலை புலிகள் குழந்தை போராளிகளை பயன்படுத்தினாங்க, ஈழம் முடிஞ்சு போன விஷயம். இதை எப்ப பேசுறாரு? மே மாசம் இனப்படுகொலையை பேச வேண்டிய நேரத்துல ராஜபக்சே தரப்பு என்ன அவதூறை சொல்லுமோ அதே அவதூறை திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் பேசுறார். இப்படி திமுகவோட இணைய கும்பல், தருமபுரி செந்தில்குமார் இது போன்ற ஆட்கள்லாம் விடுதலை புலிகளை நோக்கி அவதூறு பரப்புரை கட்டவிழ்த்து விட்ட போது, விடுதலை புலியை கொச்சைப்படுத்திய போது, தலைவர் பிரபாகரை கொச்சைப்படுத்திய போது, இன்றைக்கு தலைவர் மீது அக்கறை கொண்டிருப்பது போல பேசக்கூடிய ஐயா சுபவீரபாண்டியன் என்ன சொன்னார் தெரியுமா? தடுப்பாட்டம் ஆடினவங்க அடிச்சாட தொடங்கிட்டாங்க. தடுப்பாட்டம் ஆடினவங்க அடிச்சாட தொடங்கிட்டாங்கன்னு அர்த்தம். இவ்வளவு நாள் திராவிடம் 2.0 இந்த திமுக கும்பல்லாம் நாங்க துரோகம் பண்ணலன்னு சொன்னாங்க. இப்ப ஒரு வழி இல்லாம விடுதலை புலிகளை விமர்சிக்கிறாங்க, இழிவுபடுத்துறாங்க, அதனால அது நியாயம்தான் என்பது போல விடுதலை புலிகள் மீதான அவதூறு பரப்புரையை நியாயப்படுத்தி பேசியவர் ஐயா சுபவீரபாண்டியன். அந்த ஐயா சுபவீரபாண்டியன் தான் நீ திடீர்னு புலிகள் மீது பற்று கொண்டு பாசம் கொண்டு, நான் கடந்த காலத்துல அந்த காலத்திலேயே நாங்கள் டெசோ அமைப்புல இருந்தோம், அந்த காலத்திலேயே நாங்கள் புலிகளுக்கு ஆதரவாக இருந்தோம் அப்படின்னு நீங்க பேசலாம். ஒரு போராளிக்கான இலக்கணம் என்ன? இறந்த காலத்துல போராளியா இருந்தாருன்னு இல்லை, இறக்குற வரைக்கும் போராளியா இருக்கணும், லட்சியத்தை நோக்கி நடைபோடணும். அதைத்தான் மாவோ சொல்றாரு. கருணா வந்து இறந்த காலத்துல போராளி தான், ஒரு காலத்துல அவனும் போராளி தான் இருந்தான், மாத்தையாவும் ஒரு காலத்துல போராளியா தான் இருந்தான். ஆனா பின்னால அவன் துரோகியா மாறிட்டான். அதுபோல கடைசி வரைக்கும் போராடணும், ஈழம்ங்கிற அந்த உணர்வு நிலையில் நிற்கணும். தலைவர் களத்தில் நின்னப்ப இவங்கெல்லாம் ஈழம் குறித்து பேசினாங்க. கொளத்தூர் மணி, கு ராமகிருஷ்ணன், ஐயா சுப. வீரபாண்டியன் பேசினாங்க. தலைவர் களத்துல இல்லை, அங்க வந்து புலிகள் களத்துல இல்லை. ஆனா இன்னைக்கு அதை கடந்து போறாங்க, அடுத்த நாட்டு பிரச்சனைங்கிறாங்க. எவ்வளவு பெரிய துரோகம்! இப்படி எல்லா துரோகத்தையும் பண்ணிவிட்டு naamtamilar கட்சி வந்து நாங்க வந்து எதிர்ப்போம், கடுமையா எதிர்ப்போம், கடுமையா எதிர்ப்போங்கிறாங்க. ஐயா யாரு? ஐயா சுப. வீரபாண்டியன். நான் பேசினா பேசிக்கொண்டே போகலாம், அவ்வளவு செய்திகள் இருக்கு. ஐயாவுக்கு சொல்றது ஒன்னே ஒன்று தான், உங்களால் எவ்வளவு எதிர்க்க முடியுமோ நீங்க எதிர்த்து நில்லுங்க ஐயா, கடுமையா எதிருங்க, எங்களை விமர்சனம் பண்ணுங்க, காத்திரமாக காட்டமாக இன்னும் அதிகமாக விமர்சனம் பண்ணுங்க. அப்பதான் எங்களுக்கு வெறி வரும், வன்மம் வரும், வேகம் வரும், சீக்கிரமா வெல்லணும். 8 விழுக்காடு வாக்குக்கு இந்த மாநில கட்சி அங்கீகாரத்துக்கே இவ்வளவு பதறீங்களே கதறீங்களே, நாங்க மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட்டா நீங்க எவ்வளவு கதறுவீங்க பதறுவீங்க அப்படிங்கிறத பார்க்கணுங்கிற வேகம் வரும், வெறி வரும். அதனால ஐயா எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு ஐயா கதறட்டும் பதறட்டும், நாம் தமிழர் கட்சி எதிர்க்கட்டும், நாம வரவேற்கிறோம்.